Hi everyone, இன்னைக்கு vlog என்னென்னா நல்ல டேஸ்டியான சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, ரொட்டி, நான் எல்லாத்துக்கூடயுமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஆனியன், டொமேட்டோலாம் போட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணணும்னு இல்லை, இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வதக்கி அரைக்க தான் போகிறோம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு 2 பல் பூண்டும் பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா சேர்ந்து இந்த மாதிரி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 7லேருந்து 8 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்லா கிரேவி நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஒரு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 200 கிராம் மில்கி மிஸ்ட் பன்னீர் எடுத்திருக்கேன். இதை குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பன்னீருக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி இதை கோட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பன்னீருக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பன்னீரோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுறப்ப பன்னீரில் நல்லா மசாலாஸ்லாம் அப்சார்ப் ஆகி நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். இதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு மட்டும் அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம பன்னீரை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைனா பன்னீர் டக்குன்னு கரிஞ்சு போயிடும். இதை ரொம்ப ஃப்ரை பண்ணணுன்ட்டு இல்லை, லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணுறப்ப நம்மளுக்கு பன்னீர் நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக கிடைக்கும்.
இதை இப்படி லைட் லைட்டாக திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பன்னீர் எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் பட்டரும் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பிரிஞ்சி இலை, அப்புறமா ஒரு வரமிளகாவை கிள்ளி ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை ஒரு 5 மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போது 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம மசாலாஸும் பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுறதுனால நம்ம கிரேவி நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக கிடைக்கும். ஒரு 1 மினிட் மட்டும் ஆனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் க்யூப்ஸ் எல்லாம் அப்படி ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் ரொம்ப நேரம் வேக வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுருங்க. இப்போ நம்ம பன்னீர் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கஸ்தூரி மெத்தி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது லைட்டாக கலந்து விட்டுருங்க. இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். ஒரு 1 மினிட் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலையை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரோட ஃபேவரட் ரெசிபியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.